நம்ம ஊருக்கார ஹோட்டல் வா, இங்க இருந்து ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
ஹொய் ஹொய், கேம்பிங் பண்ண வந்திருக்கோம். இதுதான் ஃபஸ்ட் டைமாக கேம்பிங் வரோம். என்ன எப்படி பண்ணுறது என்ன ஏதுன்னு எதுவுமே தெரியாது. இந்த ஆஃபீஸில் தான் புக் பண்ணணும். புக் பண்ணியாச்சு. ஒரு ஆளுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா. அப்புறம் காருக்கு வந்து ஃப்ரீ போல் இருக்குது, ஒரு சைட் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி இருக்குன்னு தெரியல, என்னென்ன பண்ணணும்னு தெரியல. போய் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுப்போம்.
மேப்பெல்லாம் தந்தாங்களா? Wow, amazing.
ஏஹே, பாதையே பயங்கரமாக இருக்கேப்பா, செம்மையாக போகுதே.
கேம்ப் சைட்டெல்லாம் இன்னும் கொஞ்சம் இல்லை வந்துடும்.
வாவ்.
என்ன கீழே போகுது?
ஆ ஆமாம் ஆமாம், இந்த இடத்து
அவ திரும்ப ஏதோ போது போட்டிருக்கே.
நமக்கு இங்கே உள்ளே போய் தானே போக சொல்லியிருக்காங்க. இதுதான் நம்ம லொக்கேஷனும். இங்கே தான் போகணும் போல் இருக்குது. செம்மையாக இருக்கே, சூப்பர்.
எங்கே போகிற போகிறோம் செல்லம்? ஆற்று ஓரம்.
நம்ம பிடிச்ச இடத்துல பார்த்து நிப்பாட்டுவோம்.
தண்ணி ஏதோ வந்து நம்ம காரை சுத்துது. சுத்த ஒருத்தவங்க வந்திருக்காங்க.
ஸ்டாப் பண்ணிடுறேன்.
சூப்பரான ஒரு லொக்கேஷனில் வந்து நிப்பாட்டியாச்சு. நல்ல மர நிழலாக இருக்குது. வெயில் அவ்வளோவா இல்லைனாலும் வெயில் அடிக்கும்போது நிழலாக இருக்கும்.
இந்த இடத்து இப்படி ஆ இங்கே தான் கேம்ப் செட் பண்ண போகிறோம். இப்படி போனோம்னா
குட்டியாக ஒரு வாய்க்கால் மாதிரி ஒன்று போகுது.
வா
தண்ணியெல்லாம் தரமாக இருக்குது. தண்ணி வேற சில்லுன்னு சூப்பராக இருக்கா. தண்ணியை பார்த்த உடனே இறங்கி ஒரு ஆட்டத்தை போட்டு அதுக்கப்புறமா போய் வேலையை ஆரம்பிக்கலான்னு தோணுச்சு.
எடுக்காத எடுக்காதடா.
அவ்வளோதான், இறங்கியாச்சு. தும் சிக்கு தக்க ஜிம் தும் சிக்கு தக்க.
அண்ணன் மேலே போட்டு விடும். தண்ணி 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 அடிச்சது. சரி, தலையில் தலையில்
அடிக்கிற வெயிலுக்கு குழந்தைங்க சூப்பராக என்ஜாய் பண்ணுறாங்க. அந்த பொடியெல்லாம் தண்ணியை விட்டு வெளியே வரவே இல்லை.
வாயெல்லாம்
வாயில் வைக்க போகிறேன்.
கல் எரிஞ்சு லாட்டிட்டு இருக்கேன்.
ஆற்றுல குளிச்ச பிள்ளைய தெரியுமா? இதுதான்.
ஆற்றுல குளிச்சிங்களா? இன்னும் வேணுமா? குளிக்கணுமா?
இன்னும் போகணும். குளிராவது இதாவது இல்லையா மண்ணே?
ம்,
குளிர்னா என்ன, எங்களுக்கு குளிரல என்ன? ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
அவ்வளோதான், குளிச்சு முடிச்சாச்சு. களத்தில் இறங்கிட வேண்டியதான். டக்கு டக்குன்னு வேலையை முடிப்போம்.
ஏன் அப்படி டென்ட்லேயே மாற்ற முடியாது.
சாரே சாரே, என்ன சாரே பண்ணுறீங்க?
நாங்கள் பார்க் பண்ணியாச்சு.
கொஞ்சம் நேரம் எடுத்துச்சு. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செட் பண்ணுறோம் அப்படிங்கிறனால. ஆனாலும் ஓகே தான், அப்படியே செட் பண்ணிட்டோம்.
என் தம்பி இந்த டாய் எடுத்தாமண்ணா.
சொல்லாதீங்க.
அப்புறம் நம்ம அதை தானே கட்டி.
நல்லா ஸ்பேசியஸாக தான் இருக்குது. உள்ளே பெட்டையும் போட்டுருவோம்.
ஆளெல்லாம் வச்சிருக்கீங்க. ஆள்
என்னடா இது வரமாட்டேங்குது. அவ்வளோதான், சூப்பராக செட் பண்ணியாச்சு. பக்கா சூப்பராக தான் இருக்குது.
ம்
தங்கி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஒரு மாதிரி புழுக்கமாக வேறு இருக்குது. ஓகே, நைட்டு தங்க முடியுமான்னு பார்க்கலாம்.
ம் சூப்.
நல்ல பெருசாக தான் இருக்கு, மீடியம் தான்.
இல்லை
தங்குறதுக்கெல்லாம் ரெடி. நைட்டு சாப்பிட்றதுக்கு ஏதாவது ரெடி பண்ணணும். ஓகே, அதுக்கு தீவிரமான முயற்சியில் இறங்குவோம்.
இங்கே ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது. Ice ice.
ரெடியா?
அழகா தெரியுங்களே.
நான் உனக்கு ஒன்று காட்டி தரேன், எங்க வா.
சிக்கன் பற்றிட்டு இருக்கீங்களா?
ம் ஆமாம்மா.
Okay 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 okay.
எங்கள் ஊரில் கல்யாண வீட்டில் இப்படி தான் க காய்கறி வெட்டுவோம். அந்த எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது.
நல்லா ஆரஞ்சு ஜூஸ் முக்கியம் அது உங்களுக்கு. இந்தா இந்தா கையில் வச்சுக்கோ, விளையாடு. ம் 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 இந்தா. ம் ம் அப்படியே
இங்கே கேபேஜ் சாப்பிட்றான்னு சொல்ல வாயில போட்டு. இங்க பாரு,
என்ன கடுசா இருக்கு. ஆஸ்பத்திரி ரொட்டி எல்லாம் இப்படித்தான் இருக்கும் போல் இருக்கு.
வெக்கம் வந்துட்டாக்கும்.
மண்ணில் போகாத கழுத.
ம்
ஓப்பனே பண்ணலையா அது?
மொதல் தடவை டேபிள் மாதிரியான நிறைய பொருட்கள், முக்கியமான பொருட்களே மறந்துட்டோம். ஓகே, இருக்கிறத வச்சு சமாளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக பண்ணியாச்சு.
எல்லாம் டேஸ்டாக இருக்கும் போல இருக்கே.
இந்த
ம் வாவ்.
எத்தனை விதமான ஐட்டம் கொண்டு வந்திருக்கேன் பாரு.
ஆனால் பாதி பொருள் மறந்துடல வந்தாங்க.
ஆமாம், பாதி பொருள் மறந்தாலும் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்க. நீங்கள்
அப்போ டேஸ்ட் எல்லாம் வந்ததுன்னா
இல்லாமல் இருந்ததுன்னா சொல்லுங்கள் நீங்களே. ம் டேஸ்ட்டாக தான் இருக்கும். ரைஸ் ரெடி. ஓகே, சாப்பிட்ருவோமா?
ம்
மணி எட்டரை ஆயிடுச்சு. எட்டரை ஆயிடுச்சு. ஒம்பது மணி வரைக்கும் தான் எங்கள் டைமிங் போல இருக்குது. ஓகே, பார்த்துக்கலாம். ஓகே, ம் இந்தாங்க.
மீ ஏய் நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு சார்? நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா?
ம்
ம்
நல்லா இருக்கா?
இருக்கா? ம்
விலங்குகள் கேம்ப் சாப்பாடு.
ம் இந்தா.
ஒன்பது மணி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் நம்ம ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் இன்னும் எக்ஸ்ட்ரா இருப்போம்.
ம் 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 தந்தேன்
ஓகே தான், எல்லாம் அப்படி தான் இருக்காங்க.
தந்தேன் தந்தேன் தான் தந்தேன் தந்தேன். ம் அவன் இல்லை, நீ கொடுத்தத கட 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 கடன்னு சாப்பிட்டுட்டு அடுத்து ரெடி ஆகுறான்.
ம்
என்னத்தை சொல்ல.
சூப்பராக ஒரு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டாச்சு, செம்மையாக இருந்தது. அடுத்து ஒரு முக்கியமான வேலை ஒன்று இருக்குது.
முக்கியமாக தேவைப்பட்ட அந்த கேண்டில் அப்படியே
ம்
இது ஒன்று பண்ண.
எங்கள் வீட்டில் அலங்காரி. இந்தா இந்தா புடி, அது ஒன்றும் செய்யாது.
அது பண்ண முடியுமான்னு தெரியாது. அப்போ அங்கே விழுந்துச்சு.
இந்த புடி புடிடா. ம் ஆட்டு இப்படி டின் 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 டின்.
துப்பாக்கி பண்ணி பார்ப்போம்.
மோனே எங்கே பாரு மோனே, துப்பாக்கி அவ்வளோதான் மோனே, முடிஞ்சது மோனே. நீ பண்ணுறியா அதெல்லாம் ஒன்று? சரி அங்கேயே இரு, அங்கேயே இரு. இது கம்பி இல்லை கெட்டியா, இது இது
குச்சியா
குச்சி. ம் பிரச்சனை இல்லை.
கலக்காது.
ம் போட்டுருங்க போட்டுருங்க போட்டுரு போட்டுரு அதை போட்டுரு, கீழே போடு. டேய் சத்தம் போடாத. டேய்
என்னடா அது காலையில் அஞ்சு மணிக்கே விடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அப்படியே வெளியே போய் உட்காந்து காலையிலே ஒரு டீயை போட்டு குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு.
காலையில எழும்பி காஃபியா? வாவ்.
ம் இரு.
சாமி,
உனக்கா? உனக்கு சூடாக இருக்குல்ல?
எனக்கு திணிட்டு விட்டு வந்து டேஸ்ட் பண்ணிட்டு தான் நான் குடிப்பேன்.
ம்,
ஓகே, எனக்கு தெரியும். நீட்டாக சேவ் பண்ண
சன்ரைஸ் ஆக போகுது. சன்ரைஸ் ஆச்சுன்னா பயங்கர சூடாக இருக்கும்.
எல்லாருமே அப்போ முழிச்சிடுவாங்க. ஆனால் எல்லாரும் தூங்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் சில பேர் இப்போவே பாபிஷோட ஆரம்பிச்சு
டீயை குடிச்சிட்டு அப்படியே சூப்பரான ஒரு சூரிய உதயத்தை பார்த்தோம்.
பாபி சூப்பராக இருக்குல்ல இந்த பிளேஸு.
அருமையாக இருந்தது. அப்படியே ஒரு வாக்கு போனோன்னா சூப்பராக ரம்மியமாக இருந்தது காலையிலே.
எப்படி கா ஆனால் ஆத்தம்ல செம்மையாக இருக்கும்ப்பா.
நம்ம கார் மேலே கா ம்
ஏன்னா இந்த ஆத்தம் லீஃப்ல ஆத்தம் லீஃப்ல தப்பா இல்லை, அது அப்படி காய போட்டோம்னாதான்.
ம்
ம்? சிக்கு சிக்கு. ஒன்று
பெருமனே
இப்போவே வெக்கையா இருக்குது.
பார்த்து.
அப்படிலாம் இல்லை. அன்னை நீ வந்து இது சொல்லும்போது முதல்ல அவன் படித்தது இந்த இதை தான் படிச்சிருக்கேன்.
டேய் டேய் வாலு, என்னடா வாலு?
காலையில் சாப்பாடு ரெடி பண்ணணும்.
வாவ்,
அதுக்கு முன்னாடி இந்த ஒரு சோளத்தை சுட்டு திம்போம் அப்படின்னு இறங்கியாச்சு.
ஓகே தம்பி, உனக்கு பண்ணணும் போலையாக்கு, பண்ணணும் போல இருக்கா
ம், உனக்கு பண்ணணும் போல இருக்கான்.
உனக்கு? நீ செவன் மந்த்ஸ் ஓகே, அண்ணன் செவன் இயர்ஸ் ஓகே.
ம்,
அதனால உனக்கு அண்ணன் மாதிரியே விளையாண்ட பிறகுதான் உனக்கு பண்ண முடியும். அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணேன்னா இப்போ டைம் எயிட் ஓ கிளாக் கிட்ட இருக்குமா?
எயிட் ஆகாது, இன்னும் செவன் ஓ கிளாக் தான்.
அப்போ சாப்பிட்டுடணுமே.
ம்
டேஸ்டாக்கா?
ம்
இந்த பொடி பயலும் பார்த்துக்கா,
வேணுமா?
நல்லா இருக்கா?
ம் ம் ம்
எப்படி ரிவ்யூ கேட்போம்.
ம்
எப்படி சார்? குட்டா இருக்கா? ஓகே. அப்பா ரிவ்யூ சொல்லுங்க.
இப்போ சூப்பராக இருக்கு.
செம்ம சூப்பரான லொக்கேஷனு, அழகாக இருந்தது அந்த இடத்துல உட்காந்து சாப்பிட்றதுக்கு.
எப்படி ஒரு அருமையான பிளேஸ்.
அட்டங்கரையோரம்.
அட்டங்கரையோரத்திலே.
ஏய் ஏய்.
கட்டுங்க, டென்டிஸ்ட் செக் பண்றாரு.
ஆ ஆ கத்துங்க, ஆ கத்துங்க. பாப்பா இப்படி கையை வச்சா திறக்குமே. ஆ ஆ ஆ தப்பி இருக்கு. எல்லா பாப்பாவும் வாயிலிருந்து திறக்கும். ஆ. வீட்டுக்கு நீ கிளம்ப போகிறோம்.
அவ்வளோதான், சூப்பராக என்ஜாய் பண்ணியாச்சு. சூப்பரான நாளாக அமைஞ்சுது. அப்படியே திரும்ப பேக் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கிளம்பிட வேண்டியதுதான்.
வாவ்.
இருக்காது, ஒன்ல இருக்கு. தூரத்தில்.
ஏத்து தண்ணிப்பா.
Okay, tata, bye bye.